என்னப்பா வடநாட்டு மீடியாலாம் tamilnadu முதலிடம் முதலிடம்ன்றாங்களா? ஆமாங்க, நீங்களும் ஷாக்கிங்காக தான் பார்ப்பீங்க, நானும் ஷாக்கிங்காக தான் கேட்டேன். என்னது அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, tamilnadu வந்து திமுக அரசு பொறுப்பேற்ற tamilnadu முதலிடம் என்பது உங்களுக்கும் ஷாக்கிங்காக இருந்திருக்கலாம், எனக்கும் ஷாக்கிங் தான். அது எதில் முதலிடம் பார்த்தீங்கன்னா, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில் இந்தியாவிலே tamilnadu தான் வந்து முதலிடம் போல. நாம் வந்து வட மாநிலங்களை பார்த்து சிரிச்சிருப்போம், இந்த மாதிரி அக்கிரமங்கள்லாம் இந்தியாவில் நடக்குமா அப்படின்றத நம்ம வட மாநிலங்களை பார்த்து சிரிச்சிருப்போம். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே அந்த மாதிரி வந்து அக்கிரமங்கள் நடக்குது. அதை பார்த்து நம்மளால் கண்ணீர் சிந்த கூட தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட வந்து ஸ்ட்ரென்த் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு tamilnadu நிர்வாகம் அவ்வளோ மோசமாக இருக்குது. ஏன் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்கள் பரணி, எல்லாருக்கும் வணக்கம். அதாவது வந்து கடந்த வாரத்தில் நடந்த ரெண்டு மூணு நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டுன்னு ஏன் சொல்கிறேன்னா வந்து இந்த கடந்த வாரத்துக்கான எடுத்துக்காட்டு தான். திமுக அரசு ஆட்சிக்கு வந்து ஏறத்தாழ மூன்று ஆண்டுகள் ஆக போகுது. இவங்க வந்து வாரம் வாரமும் சரி மாதம் மாதம் ஒரு news எடுத்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சீர்கேடுக்கு பல உதாரணங்கள் எடுத்து பேசலாம். ஆனால் வந்து கடந்த வாரத்துக்கான உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நேசப்பிரபு இவர் வந்து ஒரு news செவன் செய்தியாளர், அவரை வந்து தாக்குதலுக்கு உள்ளானது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டத்தில் வந்து எந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா காளையர் கோயில்ன்ற ஒரு ஊரில் ஐந்து பேர் ஒரே ஃபேமிலி சேர்ந்த அஞ்சு பேரை வந்து ஒரு மர்ம நபர்கள் வந்து தாக்கியிருக்காங்க நைட்டில், அவங்க தூங்கி இருக்கும் போது வீடு புகுந்து. இது ரெண்டு விஷயத்த நம்ம பேசலாம். கடந்த வார நிகழ்வுல இது ரெண்டு விஷயத்த பேசலாம். திமுக அரசு, அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் Stalin அவர்கள் வந்து ஊடகத்தை பார்த்து வந்து ஜனநாயகத்துடைய நான்காவது தூண், நீங்களா வந்து சிறப்பாக செயல்பட்டாதான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து விடியல் பிறக்கும், இந்த மாதிரிலாம் வந்து ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி பேசுறாரு. ஆட்சிக்கு வந்த பின்னாடியே வந்து ஊடகங்கள்ல வந்து பெருமையாக பேசுறது என்ன, இந்த ஃபோட்டோகிராஃபி தினத்தப்ப கூட வந்து இந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ், அதாவது ஊடக சார்ந்த ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் வச்சுட்டு இவர் வந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இவரை வந்து இன்னொருத்தர் ஃபோட்டோ எடுத்து இதை வந்து ஒரு ட்ரெண்ட் பண்ணாங்க. பார்த்தீங்களா எங்கள் முதல்வர் அவர்களை வந்து ஃபோட்டோகிராஃபர்கள்லாம் ஊடகவியலாளர்கள்லாம் எவ்வளோ நெருக்கமாக பழகுறாரு அந்த மாதிரிலாம் பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு நடக்கிற யதார்த்தமான உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் நேர்மையாக இருந்தா இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு குற்ற நிகழ்வு நடக்கிறத ரிப்போர்ட் பண்ணுற ஊடகவியலாளரும் சரி, நீ வந்து நேர்மையான எப்படி சொல்லலாம் கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தால் உங்களுக்கு தரக்கு பெறக்கூடிய பரிசு உங்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காத்திருக்கிற பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா அருவாள் வெட்டு, இல்லைன்னா கொலை, இல்லைன்னா வந்து அப்யூசிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி உங்களை திட்டுறது, உங்கள் ஃபேமிலியை திட்டுறது, இது மாதிரியான கிஃப்ட்டு தான் வந்து இந்த திமுக அரசு கிட்ட இருந்து நேர்மைக்கு தரக்கூடிய பரிசுன்னு எடுத்து சொல்லலாம்.
நேசப்பிரபு மேட்டருக்கு வருவோம். நேசப்பிரபு அவர்கள் வந்து ஒரு news செவன் ரிப்போர்ட்டர். இவருக்கு ஏற ஏறத்தாழ ஏழு ஆண்டுகள் ரிப்போர்ட்டராக இருக்காரு. இவர் ரிப்போர்ட் பண்ணதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து திருப்பூர் மாவட்டம் பல இடத்துல சில பார் வந்து ஏழு மணிக்கு மேலே, அதான் ஏழு மணின்ற பாருங்க, கவர்மெண்ட் நிர்ணயிச்ச டைமுக்கு மேலே செயல்படுது அப்படின்றத ரிப்போர்ட் பண்ணது ஒரு குற்றமா? அந்த ரிப்போர்ட் பண்ணதுக்கு மர்ம நபர்கள்லாம் சேர்ந்து இவரை வந்து தாக்கியிருக்காங்க. தாக்குதலுக்கு மட்டும் இல்லாமல் கொடூரமாக தாக்கியிருக்காங்க. அறுபத்தி ரெண்டு இடத்துல வந்து அவர் மேலே வந்து வெட்டுக்காயம் பட்டிருக்கு. ஏதோ ஒன்று நடந்திருந்தா அந்த திமுக அரசு வந்து இதற்கான முழு பொறுப்பும் ஏற்றிருக்குமான்னு நாங்கள் கேட்குறோம். ஏன் வந்து இது கேட்குறோன்னா வந்து இவர் ஏற்கனவே வந்து ப்ரெஸ்ஸுக்கு ரிப்போர்ட் ப்ரெஸ்ஸுன்ற பாருங்க, போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. இந்த இஷ்யூ வந்து இந்த மாதிரி என்னை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு கும்பல் வந்து என்னை தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டே வராங்க, தயவுசெய்து எனக்கு பாதுகாப்பு தரங்கன்னு காவல்துறைக்கு இவர் வந்து அடிக்கடிக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டே வந்திருக்காரு. இஷ்யூ நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி சொல்லியிருக்காரு, நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணியிருக்காரு. இந்த இஷ்யூ நடக்கும்போது கூட ஃபோன் பண்ணியிருக்காரு, நடக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி கூட ஃபோன் பண்ணியிருக்காரு. அதில் நடந்த ஒரு ஆடியோ பார்த்தீங்கன்னா வந்து சார் என் லைஃப் முடிஞ்சது சார்னு சொல்கிறாரு. எர்டிகா காரில் வந்துட்டாங்க, என்னை வந்து அடிக்க போகிறாங்க, இந்த மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. அப்போ கூட காவல்துறை வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்காதது தான் வந்து இந்த மாதிரியான மிக மோசமான சம்பவம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து நார்த் இந்தியன் ஸ்டேட்ஸில் நடந்ததுன்னா நம்ம பார்த்துருப்போம். ஆனால் tamilnaduல இந்த மோசமான சம்பவம் நடந்திருக்குன்னா அதுக்கு வந்து காவல்துறையோட கையாலாகாதத்தனம். இந்த காவல்துறை யார் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திரு மு க Stalin அவர்கள் தான் வச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து ஸ்பெயின் போயிட்டாரு. மா மாநிலத்தினுடைய பொருளாதாரத்தை வந்து ஒன் ட்ரில்லியன் டாலராக உயர்த்துவதற்காக போராடுறதற்காக தொழில் முனைவர்களை கூட்டுவர்கள் ஸ்பெயின் போயிட்டாரு. ஓகே, ஆனால் வந்து இங்கே இருக்கும் பொழுதே அவரால் வந்து தமிழக சட்ட ஒழுங்கை சந்திச்சிருக்கிறது. இன்னைக்கு ஸ்பெயின் போயிருக்காரு. இனியாவது யார் அதை பொறுப்பு அமைச்சர் பொறுப்பு யார் பார்த்துக்கிறாங்களோ அந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும். அது குறைந்த ஒரு ஏழு நாட்களுக்கு கேட்டுக்கலாம். இது வந்து காவல்துறைக்கு ரிப்போர்ட் பண்ணியே வந்து இந்த அளவு லட்சம்னா அப்போ வந்து காவல்துறை வந்து திமுக அரசோ எல்லாம் வந்து அந்த பார் உரிமையாளர்களுக்கோ வந்து ஆதரவாக செயல்பட்டதான் சந்தேகம் வருது. இந்த news வெளியே வந்து, அதாவது இந்த மாதிரி வந்து ஆடியோ வெளியே வந்ததுக்கு அப்புறம் வந்து அந்த சம்மந்தப்பட்ட போலீஸை மட்டும் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்றது, அவர் வந்து ஆயுதப்படை மாத்துறது எல்லாம் வந்து என்ன இது? கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். சஸ்பெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா வந்து நடவடிக்கை எடுக்காத எல்லா உயர் அதிகாரிகளையும் வந்து சஸ்பெண்ட் பண்ணுங்க. எல்லாம் வந்து வேற வேற எதனா வந்து மிகப்பெரிய தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் இனி வர காவலர்கள் வந்து இனி வந்து நேர்மையா நடந்துப்பாங்க. ஏன்னா வந்து சில பேர் தான் இந்த அரசுல வந்து நேர்மையா இருக்காங்க, சில ஊடகங்கள் மட்டும்தான் வந்து நேர்மையா இருக்காங்க. இத்தனைக்கும் குறிப்பா சொல்ல போனா news செவன் வந்து செய்தி செய்தி சேனலை பத்தி சொல்லி ஆகணும். அவங்க வந்து பரம்பரை திமுக ஆதரவாளர்கள். இவங்களை உற்று நோக்கிற எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே வந்து திமுக அமோகமா வென்று ஆட்சி அமைக்கும்னு இவங்களோட கருத்து கணிப்புல சொன்ன வரலாறு இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல திமுக அரசுக்கு இவங்க அவ்வளோ ஆதரவு தர திமுக அரசுக்கு நெருக்கமான ஒரு news சேனலே வந்து news சேனல் ரிப்போர்ட்டரையே அவங்க தாக்கியிருக்காங்கன்னா இவங்களோட விசுவாசம் அவ்வளோதான் வந்து news செவன் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு வரையும் சில இன்னும் பல news சேனல் வந்து திமுக அரசு ஆதரவு தர news சேனலை வந்து புரிஞ்சுக்கணும். நீங்க என்னதான் வந்து திமுகவுக்கு மறைமுகமா கண்ணை மூடி வந்து அவங்க என்ன செஞ்சாலும் நல்லது நல்லது சூப்பர் எக்ஸ்ட்ரானர்னு சொன்னாலுமே நீங்க ஏதோ ஒரு செய்தி உண்மையா வெளியிட்டீங்கன்னா உங்களுக்கும் அருவாள் வெட்டு காத்திருக்கிறன்றத சொல்லிக்கிறோம். அதனால தயவு செய்து இனியாவது உண்மையான நிகழ்வை எல்லா news சேனலும் பேசுனீங்கன்னா அதை வந்து பயந்தாவது திமுக அரசு வந்து நல்லபடியா செயல்படுவாங்கன்னு எடுத்து சொல்லிக்கிறோம். ஒண்ணு வந்து இது என்னதுன்னா வந்து நேசப்பிரபு மேல தாக்குதல், இந்த பத்திரிகையாளர் மேல தாக்குதல் நடத்துறது வந்து நேற்று வந்து முதல் முறை இல்லை. ஏற்கனவே வந்து சென்னை ஃபிளட்ஸ் அப்ப பார்த்துருப்பேன், ஷகீர் அகமதுன்ற ஒரு பத்திரிகையாளர் மேல ஆர் எஸ் பாரதியோடைய மகன் அவர் வந்து மிரட்டல்லாம் விட்டுருந்தாரு. நீ என்னப்பா நேர்மையா பேசுற, உண்மையா பேசுற, அதான் வாழ்த்துக்கள், ஆனா வந்து நீ பேசுறது வந்து எங்க ஆட்சிக்கு எதிராக இருக்கு, உண்மை பேசுனா உன்னை தூக்கிடுவேன், வெட்டிடுவேன், அந்த மாதிரி கொலை முயற்சி பண்ணிடுவேன், அந்த மாதிரியான மிரட்டல்லாம் விட்டாங்க. அதே மாதிரி அவர் குடும்பத்து மேல, தனிநபர் மேல தாக்குதல், அந்த வார்த்தை தாக்குதல் எல்லாம் பயன்படுத்தி இருந்தாங்க. அன்னைக்காவது முதல்வர் அவர்கள் வந்து திமுக நிர்வாகிகள் சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, நம்ம கட்சிக்கு தான் அவ பேரு, நம்ம வந்து ஒரு ஜனநாயக கட்சி, ஜனநாயகம் அவங்க கட்சி ஜனநாயகம் இல்லை, ஜனநாயகம் இருந்திருந்தா மாநாட்டுக்கு எதுக்கு அவங்க பையனை வந்து ப பையனும் பரவாயில்ல, பையனா கூட பரவாயில்ல, அவங்க பேரனை கூட அந்த மாநாட்டில் உட்கார வச்சிருந்தாங்க. ஜனநாயகம் அவங்க கட்சியிலே நிலைநாட்ட முடியாத இவங்க வந்து ஆட்சியிலே நிலைநாட்டுவாங்க. மக்கள் இதெல்லாம் வந்து சிந்தித்து பார்த்து ஒத்து அடித்திருந்தா பரவாயில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏதோ ஒண்ணு பிரசாந்த் கிஷோர் அவர்கள் செலவழித்த, அவர்களுக்கு செலவழித்த நானூறு கோடி பிரசாந்த் கிஷோர் கொடுத்த ஸ்ட்ராட்டஜி மூலியமா தான் வெற்றி பெற்றீங்கன்னு நினைவு கொள்ளுங்க. நீ வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஐபேக் டீம் வந்து ஆப்ரேட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இனி வர காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரி இருபத்தாறு சரி நீங்களே தான் உங்க சொந்த புத்தி யூஸ் பண்ணி சொந்த செயல் யூஸ் பண்ணி தான் வந்து ஆட்சிக்கு வரணும். நீ ஜெயிச்சா அப்படி இருக்க பட்சத்துல நல்லது செஞ்சா மட்டும்தான் வர முடியும். இந்த மாதிரியா செஞ்சா எப்படி வர முடியும்? அதே மாதிரி சிவகங்கையில வந்து ஒன்று நடந்தது. சிவகங்கையில என்ன நடந்தது பார்த்தீங்கன்னா, காளையர் கோயில்னு ஒரு இடத்துல வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்த அஞ்சு பேர், ரெண்டு குழந்தைகள் உட்பட அஞ்சு பேர் மேல கொடூர தாக்குதலை வந்து ஒரு கொலைகார கும்பல் கொள்ளை அடிக்க வந்திருக்காங்க. அந்த கும்பல் வந்து கொடூர தாக்குதல் நடத்திருக்காங்க. அவங்கள பிடிக்கவும் வந்து இந்த அரசு வந்து தனிப்படை அமைச்சிருக்காங்க. I think so இவங்க ஒன்று பண்ணலாம், போலீஸ் பற்றாக்குறை ஏற்படும்னு நினைக்கிறேன் தமிழகத்தில் நடக்கிற குற்ற சம்பவத்தெல்லாம் பிடிக்க. இவங்க என்ன பண்ணலாம் வந்து ஒரு கால் ஃபார் எமர்ஜென்சின்னு ஒரு ஆர்டர் மாதிரி பாஸ் பண்ணி அண்டை மாநிலத்தில் இருக்க போலீஸ்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இந்த மாதிரி தனிப்படையில வந்து வேலை செய்யறதுக்காக வந்து அண்டை மாநிலத்து போலீஸோட உதவி கேட்கலாம். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, தினமும் ஒவ்வொரு சமூக சீர்கேடு நடந்துட்டே இருக்கு. அதனால தான் சொல்றோம் இது வந்து tamilnadu கவர்மெண்ட்டுக்கு தான் பெனிஃபிட்டாக வரும். முடிந்தால் வந்து பக்கத்து நாடான ஜ சைனா போன்ற நாடு, இலங்கை போன்ற நாடு, Singapore, மலேசியா, இப்போ கூட வந்து ஸ்பெயின் போயிருக்கான்றோம். ஸ்பெயின்ல இருந்து கூட வந்து தனிப்படை அமைக்கிறதுக்காக ஒரு காவல்துறை கடனை வாங்கிட்டு வரலாம். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் ஒவ்வொரு நிகழ்வு நடந்துட்டே இருக்கு. நேற்று வந்து ஜஸ்டிஸ் ஃபார் ரேகான் கூட பேசணும். அவங்க அது ரெண்டு பேரும் வந்து கைது பண்ணிட்டாங்க. மருமகள் மற்றும் அவங்களோட திமுக எம்எல்ஏ ஆனா கருணாநிதி அவர்களோட மகன் மற்றும் மருமகளை கைது பண்ணிட்டாங்க. இருந்தாலுமே கைது மட்டும் நிற்காம அதை வந்து தீர விசாரிக்கணும். அதனால வந்து டெய்லி ஏதோ ஒரு பிரச்சனை திமுக அரசு சிக்கிட்டே தான் இருக்கு. அதனால வந்து நீங்க முன்கூட்டியே வந்து பக்கத்து மாநில இல்லைன்னா வந்து அண்டை நாடுகளோட உதவி கோரி அவங்களோட போலீஸ் ஃபோர்ஸ் வந்து tamilnadu அரசு தனிப்படை அமைக்கிறதுக்காக எடுத்து ரிசர்வ் வச்சுக்கணும்னு கேட்டுக்கிறோம். நீங்க வந்து ஏதாவது ஜெயிக்கிறத பத்தி பேசணும்ல. ஜெயிக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து வெறும் ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல மட்டும்தான் ஜெயிச்சாங்க. திமுக அரசு வந்து திரு கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுதே வந்து ஒரு முறை கூட மெஜாரிட்டி அரசா திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததில்லை. ஏதோ கூட்டணி கட்சிகளோட பலத்தால மட்டும்தான் ஆட்சிக்கு வந்தது. இப்போ ஜெயிச்சது அதே கணக்கு தான். வெறும் நூத்தி இருபத்தஞ்சு சீட்டு திமுக மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா பார்டர் பாஸ் தான். அதுவும் நானூறு கோடி செலவிட்டு ஒரு பார்டர் பாஸ் ஆன ஒரு கட்சி. இதெல்லாம் வந்து எடுத்து பார்த்துக்கணும். மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நீங்கள் செய்த அக்குறும்புகளுக்கான பதில் தான் வந்து பத்து வருஷம் தமிழக அரசியல் நிகழ்வுகளே திமுக அரசு இல்லைன்றதை எடுத்து பார்த்துக்கணும். நீங்கள் ஏதோ வந்து மா நவீன இந்தியாவின் தந்தைன்னு திரு கருணாநிதி அவர்கள் பேரை வந்து போற்றி போற்றி எல்லா இடத்துலையும் வந்து விளம்பரம் பண்ணுறதுனால மட்டுமே நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலேயும் சரி இருபத்தாறுல ஆட்சி பிடிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க. மனக்கணக்கு போட்டிருப்பீங்க, ஒருவேளை இது நாங்கள் பண்ணுற இந்த ட்ராமால மூலியமா மக்கள் திருப்பி வாங்கிடுவாங்க. ஏன்னா வந்து கடந்த முறை ஜெயிச்சதே ஒரு ட்ராமாவாக ஜெயிச்சது. ட்ராமாவாக ஜெயிச்சுன்னா வந்து Stalin தான் வராது, விடியல் தான் தராருன்ற ஒரு பாடல் மூலியமா ஜெயிச்சிட்டீங்க. அதே மாதிரி இந்த முறையும் வந்து Stalin தான் வந்தார், விடியல் தான் தந்தார், அடுத்த ஆறு வருஷத்துக்கும் அவர் தான், நாலு வருஷத்துக்கும் அவர் தான் ஒரு பாட்டை போட்டு மக்களை கவர்ந்துடலாம்னு நினைக்கிறீங்க போல. தயவு செய்து அப்பெல்லாம் நினைக்காது. ஏன்னா வந்து போன முறை தான் வந்து இந்த இளையோர்கள் முதல் முறையாக வாக்கா வாக்களிக்கிறவர்கள் வந்து ஏதோ ஒரு மைண்ட் செட்டில் வந்து உங்களை வந்து ஏதோ செய்வாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று செய்த துரோகங்களும் தமிழ்நாட்டுக்கு இவர்கள் செய்த துரோகங்கள் அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது, தெரிந்திருக்க மாட்டாங்க. நீ அவங்களுக்கு அவங்க பார்த்துட்டாங்க இந்த ஆட்சியை, இன்பநிதி வரைக்கும் நீ வந்து இவங்களுக்கு ஓட்டு இல்லைன்னு முடிவாயிடுச்சு. தயவுசெய்து திமுகவை காப்பாற்றணும் அப்படின்னா வந்து திமுகவை காப்பாற்ற முடியாதுதான். ரெண்டு வருஷத்துல நீங்க என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க. இனி வரும் காலத்துல நீங்க வந்து ஜெயிக்க போறதுக்கான சாத்தியக்கூறு இல்லை. ஜெயிக்கணும்னு ஆசை இருந்தா ரெண்டு வருஷத்துல நீ வர ரெண்டு வருஷம் சட்டம் ஒழுங்கை பாதுகாலுங்க, சுகாதாரத்துறையை பாதுகாலுங்க. நம்ம வந்து டெய்லியும் ஒரு ஒரு வீடியோ போட வேண்டிய நிலைமைக்கு வந்திருக்கோம். ஆனால் வந்து டைம் இல்லாதனால தான் வந்து டெய்லியும் ஒரு ஒரு வீடியோ போட முடியல. ஆனால் வந்து கண்டென்ட்ஸுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்குது. டெய்லியும் ஒவ்வொரு கண்டென்ட்டை வந்து திமுக அரசே வந்து வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க வச்சுக்கோங்கன்ட்டு எல்லாருக்குமே கொடுக்குறீங்க, அதற்கு நன்றி. ஆனால் வந்து தயவுசெய்து ஆட்சியும் சமூகத்தில் நடக்கிற சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டையும் இரும்புக்கரம் கொண்டு இந்த திமுக அரசு வந்து அடக்கணும். ஏன்னா வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா வந்து இங்கே வந்து இண்டஸ்ட்ரீஸ் வராது, இண்டஸ்ட்ரீஸ் வரலாம் க்ரோத் இருக்காது. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்த்து சிரிக்கிறோம் வந்து நார்த்தன் ஸ்டேட்ஸில் வந்து அங்கேருந்து இங்கே வேலைக்கு வராங்கன்ட்டு. அந்த நிலை இது வந்து மெதுவாக மாறி இங்கேருந்து அங்கே வேலைக்கு போகிற நிலைக்கு உருவாக்கி வச்சுறாங்க தமிழ்நாட்டை. தயவு செய்து இனி வர ரெண்டு ஆண்டு காலத்தை தமிழ்நாட்டில் எந்தவித அசம்பாவிதம் நடத்தாம சிறப்பான ஆட்சியை தாங்கன்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.